தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பெண் councilor எலிசபெத் மற்றும் அவரது கணவர் அகஸ்டின் ஆகியோர் மாமூல் கேட்டு விரட்டுவதாக பாதிக்கப்பட்டவர் புகார் தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பெண் கவுன்சிலரால் பாதிக்கப்பட்ட நபர் குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக பெண் கவுன்சிலரால் பாதிக்கப்பட்ட நபர் குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக பெண் கவுன்சிலரால் பாதிக்கப்பட்ட நபர் குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, அதாவது தொடர்ச்சியாக Chennai மாநகராட்சியில் நம்ம திமுக கவுன்சிலராக இருப்பவர்கள் வண்டி கடைகள் மற்றும் வியாபாரிகளை அச்சுறுத்தி மாமூல் வாங்குவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தான் Chennai ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளைமேடு நெடுஞ்சாலையில் வந்து தள்ளுவண்டி கடை நடத்தி வருவர் பிரேம். இவர் கடந்த 3 ஆண்டுகளாக தனது வீட்டின் எதிரில் உள்ள நடைபாதையில் வண்டி கடை நடத்தி வருகிறார். 112வது வார்டு திமுக கவுன்சிலராக இருப்பவர், பெண் கவுன்சிலராக இருப்பவர் எலிசபெத். அவரும் அவரது கணவரும் சேர்ந்து தொடர்ச்சியாக பிரேமிடம் வந்து மாதம் மாதம் வாடகை வேண்டும் என மாமூல் கேட்டிருக்கிறார்கள். இவர் கொடுக்க மறுத்ததால் நேற்று மாநகராட்சி ஊழியர்களை கொண்டு அவரது கடையை அடித்து உடைத்து சேதப்படுத்தியிருக்கிறார்கள். 25,000 ரூபாய் மாதம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வந்ததால் அவர் கொடுக்க மறுத்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தான் மாநகராட்சி ஊழியர்களும் அதே போல திமுக councilor எலிசபெத், அதே போல அவருடைய கணவர் அகஸ்டின் பாபு ஆகியோர் வந்து கடையை உடைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தம் மன உளைச்சல் அடைந்த இவர் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ள பெட்ரோல் ஊற்றி இருக்கிறார்கள். அவர்கள் அப்பகுதியில் மக்கள் அவர் காப்பாற்றி இருக்கிறார்கள். இங்கு அகஸ்டின் பாபு மற்றும் திமுக பெண் councilor எலிசபெத் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய நடைபாதை கடை வியாபாரிகளை அச்சுறுத்தி மாமூல் வாங்குவதும் அவர்களை கடை நடத்த விடாமல் வியாபாரத்தை நடத்த விடாமல் அச்சுறுத்துவதும் வாடிக்கையாக இருக்கிறார்கள். இந்த வகையில் தான் இந்த பிரேம் என்பவரை வந்து அடித்து அவருடைய கடையை சேதப்படுத்தி நாசமாக்கி அவருடைய வாழ்வாதாரத்தை அழித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக சூளைமேடு காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது அவர் பெட்ரோல் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக திமுக கவுன்சிலர்களின் அராஜகம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதை விளம்பர திமுக அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தடுக்க முடியாமல் தடுக்காமல் அவர்களை வேடிக்கை பார்த்து வருகிறார்கள். இதனால் ஏராளமான நடைபாதை கடை வியாபாரிகள், ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.